சபரிமலை செல்லும் பக்தர்களே, மூளையை தாக்கும் அமீபா காய்ச்சல், தப்பித்தவறி இதை மட்டும் செய்து விடாதீங்க. கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டாலே ஐயப்ப சரண கோஷம் திக்கெட்டும் ஒலிக்கத் தொடங்கிவிடும். ஒவ்வொரு ஆண்டும் மண்டல பூஜைக்காக சபரிமலைக்கு ஏராளமான பக்தர்கள் செல்கின்றனர். அந்த வகையில் கார்த்திகை மாதம் பிறந்த நிலையில் சபரிமலை பக்தர்கள் செல்ல துவங்கியுள்ளனர். இந்த நிலையில் கேரள அரசின் சுகாதாரத்துறை ஐயப்ப பக்தர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. அதன்படி மூளையை தாக்கும் அமீபா காய்ச்சல் அதிகரித்து வரும் சூழலில் பக்தர்களுக்கு சில முக்கிய வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களில் இருந்து கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு யாத்திரை சென்று வழிபடுகின்றனர். கடும் விரதம் இருந்து இருமுடி கட்டி சென்று பக்தர்கள் ஐயப்ப சுவாமியை தரிசிக்கின்றனர். கார்த்திகை ஒன்றாம் தேதியன்று முதல் பக்தர்கள் சபரிமலைக்கு திரளாக வருகை தருவார்கள் என்ற நிலையில் கேரள சுகாதாரத்துறை முக்கிய அறிவிப்பை எச்சரிக்கையாக விடுத்துள்ளது. கேரளாவில் இப்போது மூளையை தாக்கும் அமீபா காய்ச்சல் வேகமாக பரவி வருகின்றது. இந்த நிலையில் பக்தர்கள் அதிக அளவில் பிற மாநிலங்களிலிருந்து கேரளாவுக்கு வருவார்கள் என்பதால் சில முக்கிய கட்டுப்பாடுகளை, அறிவுரைகளை கேரள சுகாதாரத்துறை ஐயப்ப பக்தர்களுக்கு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஆற்றில் நீராடும் பக்தர்கள் நீரில் மூழ்கும் போது நீர் மூக்குக்குள் செல்லாதவாறு நன்றாக மூக்கை மூடிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நெக்லேரியா பவுலேரி என்கின்ற மூளையை தின்னும் அமீபா மூக்கின் வழியாக உடலில் நுழையும் அபாயம் உள்ளதால் நீராடும் போது மிகுந்த கவனம் அவசியம் என எச்சரித்துள்ளது. மேலும் பக்தர்கள் அவசர காலங்களில் தொடர்பு கொள்ள பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு மூன்று இரண்டு என்ற உதவி எண் வழங்கப்பட்டுள்ளது. ஐயப்ப பக்தர்கள் யாத்திரை செல்லும் பாதையில் ஆங்காங்கே மருத்துவ முகாம்கள் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர கட்டுப்பாட்டு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோட்டயம், பாத்தனம், திட்டா மற்றும் பம்பை முதல் சன்னிதானம் வரை பல இடங்களில் மருத்துவர்கள் பல அணிகளாக பிரிந்து மருத்துவ பணியில் ஈடுபடுகின்றனர். இதற்காக மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி பெற்ற தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். உடல் நலக்குறை உள்ளவர்கள் தங்கள் மருத்துவ பதிவுகளையும் மருந்துகளையும் கட்டாயம் எடுத்துச் செல்ல வேண்டும். யாத்திரைக்கு முன்பு லேசான நடைபயிற்சி போன்ற உடற்பயிற்சிகளை பக்தர்கள் மேற்கொள்ளவும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. மலை ஏறும்போது அவ்வப்போது ஓய்வெடுத்து மெதுவாக செல்ல வேண்டும். மார்பு வலி, மூச்சுத் திணறல், தலை சுற்றல் ஆகியவை ஏற்பட்டால் உடனே அருகில் உள்ள மருத்துவ மையத்தை அணுக வேண்டும். வேகமாக கெட்டுப்போகும் உணவுகளை தவிர்க்க வேண்டும். காய்ச்சி வடிகட்டிய நீரையே குடிக்க வேண்டும். கழிப்பறைக்கு சென்ற பிறகு கைகளை நன்றாக கழுவ வேண்டும். திறந்த வெளிகளில் சிறுநீர், மலம் கழிப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. பாத யாத்திரை செல்லும் பாதை காட்டுப் பகுதிகளில் உள்ளதால் பாம்புகள் கடிக்கும் சம்பவங்கள் அடிக்கடி நடப்பதாக சுகாதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதனால் பாம்பு கடிகளும் உடனடி மருத்துவ உதவியை பெற வேண்டும் எனவும், மருத்துவமனைகளில் விஷமுறிவு மருந்துகள் போதுமான அளவில் இருப்பில் உள்ளது எனவும் கேரள சுகாதாரத்துறை அந்த அறிக்கையில் ஐயப்ப பக்தர்களுக்கு தெரிவித்துள்ளது.